பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே sola dosa premix வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருந்தோம். நிறைய பேர் ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கம்பு தோசைக்கு எப்படி ப்ரீமிக்ஸ் செய்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: கம்பு 1 கிலோ, வெள்ளை உளுந்து 1/4 கிலோ, இட்லி அரிசி 1/4 கிலோ, வெந்தயம் 25 கிராம். கம்பு தோசை ப்ரீமிக்ஸ்க்கு எடுத்து வச்சிருக்கிற கம்பை வந்து 3 முறை கழுவிட்டு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது போலவே எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை உளுந்து, அரிசி, வெந்தயம் இதையும் நல்லா கழுவிட்டு இதையும் 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கம்பும் அரிசி உளுந்து ரெண்டுமே தனித்தனியாக நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது அப்படியே வந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட்டு ஊற வச்சாலும் தப்பில்லை. நம்ம இன்றைக்கி 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கம்பு தோசை ப்ரீமிக்ஸ்க்கு நம்ம கம்பும் அரிசி உளுந்து வெந்தயம் ரெண்டுமே வந்து தனித்தனியாக ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதை தண்ணி வடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு காட்டன் துணியில் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து நல்லா காய போட்டுக்கலாம். ஒரு நாள் பூரா இது நல்லா காயணும். வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை வெயில் கம்மியாக இருந்ததுன்னா 2 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம்.
கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்கு நம்ம கம்பு, அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாமே நல்லா கழுவிட்டு ஊற வச்சு காய வச்சு எடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. நல்லா முறுமுறுன்னு நல்லா காஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு காஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்துட்டு அப்படியே நம்ம ஃப்ளோர் மில்லில் போயிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது வீட்டில் இருக்க மிக்சியில் அரைச்சோம்னா கொஞ்சம் அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு நம்ம அரைக்கணும். கொஞ்சம் நைஸ் பவுடராக இருந்தால் தான் தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இப்போ வந்து அதிகமாக இருக்கனால ஃப்ளோர் மில்லில் போயிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் மாவு ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் பண்ணிக்கலாம். நம்ம கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் மாவு வந்து நல்லா சூடாக ஆறிடுச்சு. இந்த மாதிரி பாட்டிலில் போட்டுக்கலாம். அல்லது ஏர்டைட்டான ஏதாவது ஒரு சம்படம், ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரீமிக்ஸ் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம பாட்டிலில் போட்டு வச்சாச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். நம்ம வந்து அரைக்கக்கூடிய கம்பு, அரிசி, உளுந்து எல்லாம் நல்லா காஞ்சிருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த மாதிரி தான் அரைக்கணும். நம்ம போட்டு வைக்கக்கூடிய பாத்திரமும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய கரண்டி, ஸ்பூன் எல்லாமே வந்து ட்ரையாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா 3 மாதம் வரைக்குமே நம்ம வச்சு பயன்படுத்தலாம். இப்போ இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி எப்படி தோசை செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு தோசை ப்ரீமிக்ஸு நம்ம எத்தனை தோசை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கரண்டியில் ஒரு 2 கரண்டி மாவு எடுக்கிறோம். 2 கரண்டி மாவு எடுத்துட்டு இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் மாவு சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சாச்சு. நம்ம உடனே வந்து தோசை செஞ்சுக்கலாம். உடனேவும் செய்யலாம், இல்லாத ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சும் செய்யலாம். எப்படி வேணால் நம்ம செய்யலாம். தோசை ரொம்ப நல்லா வரும். நம்ம இந்த மாவை கரைச்சி வச்சுட்டு ஒரு சட்னியை அரைச்சிட்டு வந்தோம்னா தோசை சுடுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தோசை வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டிருக்கோம். பாருங்கள், மேலே ரொம்பவே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது தோசை.
millets அப்படின்னாவே நல்லா வேகணும். கம்புங்க வந்து நல்லா வேகணும். அதனால் ஒரு பக்கம் வெந்து திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம மடித்து எடுத்துக்கலாம். கம்பு தோசை ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி நம்ம தோசை பாருங்கள் ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். அதோட கலரே ரொம்ப நல்லாயிருக்கு, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம கம்பு ஊற வச்சு ஆட்டி அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ப்ரீமிக்ஸாக ரெடி பண்ணிட்டோம்னா உடனடியாக நம்ம தோசை செஞ்சுக்கலாம். கம்பு தோசை நம்ம ப்ளைனாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் வேணும்னா கூட போட்டு நம்ம அடை மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. இப்போ இதை கலந்துட்டு அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். வெங்காயம்லாம் நிறைய போட்டோம்னா கொஞ்சம் சுத்த வராது. அதனால் அடை மாதிரி கொஞ்சம் திக்கான இதில் தோசை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டிருக்கோம். இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கம்பு அடைன்னு சொல்லலாம். நம்ம அடை தோசை மாதிரியே இது கம்பு அடை. வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்துருக்கோம். இது கூடயே நம்ம கேரட் துருவி போட்டாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கம்பை வச்சு kambu dosa premix வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி நம்ம தோசையும் செஞ்சுக்கலாம், அடையும் செஞ்சுக்கலாம், பணியாரம் செஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயதானவர்கள் தனியாக இருக்காங்க, சமைச்சு சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட முடியாது, கல் தூக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, கை குழந்தையை வச்சிருக்கிற பெண்களுக்கும் சரி, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா, அந்த வீட்லேயும் சரி, இந்த மாதிரி ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனடியாக நம்ம ஆஃபீஸ்லேருந்து வந்தவுடனே நம்ம என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இதை டக்குன்னு தண்ணியில் போட்டு கரைச்சி உடனடியாக தோசை செஞ்சு உடனடியாக சட்னி செஞ்சோம்னா ரொம்ப வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். அதனால் இது நிறைய நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய kambu dosa premix video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.